ஹலோ தம்பி கார்த்தியா ஆமா நீங்க நான் சீமான் பேசுறேன்பா அது ஒண்ணு இல்ல நம்ம தமிழ் தேசிய ஆசையில் பண்ண ஒரு ஒரு கோடி ரூபாய் திறனிதி தேவைப்படுது அதான் இப்ப ரெடி பண்ண நான் தம்பி விட்டு வாங்கிட்டு வந்துருக்கேன் சீமான் சீமான் காசுல இல்லண்ணா நான் ஒரு கோடி ரூபாய் அனுப்ப முடியாதுண்ணா என்னாச்சு ஏதோ சீமான் பேசுறாரு திறனிதி வேணும் ஒரு கோடி ரூபாய் பண்ணி முதல்ல போனை கட் பண்ணு இன்னும் கொஞ்ச நேரத்துல தம்பிங்களோட வீட்டுக்கே வருவான் அண்ணன் சீமான் பேசுறேன் பிரபா நெருக்கமா இருந்தேன் ஆமகிரி தின்னு அது தின்னு சொல்லிட்டு உன் இருக்கிற காசை திரளிதுன்னு சொல்லிட்டு திருடிட்டு போயிருவான் திருட்டு போய் ஸ்கேமர் வராம நான் சீமான் வந்த பேசுறேன் நான் பிரபாவோட போட்டோ எடுத்தேன் ஆம கறி தின்னேன் அப்புறம் இட்லிக்குள்ள கறி வச்சு தின்னேன் அப்படின்னு பலவிதமா போய் சொல்லுவான் ஏமாந்துறாதீங்க உங்க உணர்ச்சி தோண்டி உங்க காசை புடுங்கறதுதான் இந்த மாதிரி எச்சைங்களோட வேலையே பெரியார திருக்கு கூட வருவான் அவனை ஒரு நாள் நீங்க நம்பவனா திரல்லிதின்ற பெயர்ல வெளிநாட்டு தமிழர் இருந்து கூட பல கோடி ரூபாய் காசு வாங்கி ஏமாத்தி இருக்கிறான் இதுல ஏமாந்தவங்க இந்திய தமிழர்கள் மலையர தமிழர்கள் அப்புறம் இலங்கை தமிழர்கள் வெள்ளர் தமிழர் பேதமே இல்லை அந்த நாய் திரல்நிதி கேட்டு வந்தா கொடுக்காது முக்கியமா சீமான காசு நாம் தமிழர்கிட்ட இருந்து சேஃபா சீமானின் நட்பு கேடு விளைவிக்கும் சீமானுடனான பழக்கம் வாழ்வை அழிக்கும்